வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. நம்ம அருட்தந்தையுமானவள்ங்கிற பகுதியில் சங்க இலக்கியங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். சங்க இலக்கியங்களில் முதலாவதாக அகத்தியமும் தொல்காப்பியமும் தான் மிகப்பெரிய சங்க இலக்கிய நூல்கள். இதை தழுவி தான் மற்ற அத்தனை சங்க இலக்கிய நூல்களும் எழுதப்பட்டது அப்படின்னு முதல்ல அந்த இரண்டு நூல்களை பற்றி சிந்திச்சோம். அடுத்ததாக இந்த சங்க இலக்கியங்களில் மிக முக்கியமான நூல் 18 மேற்கணக்கு நூல்கள். இதில் வந்து ஒரு 18 நூல் பார்த்தோம். 8 தொகையில் 8 நூல், 10 பாட்டில் 10 நூல்கள், மொத்தம் 18 நூல்களை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக 18 கீழ்கணக்கு நூல்களில் 18 நூல்கள். அதில் நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணை மாலை 150, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400. இந்த 14 நூல்கள். அது கூட சிறுபஞ்சம் மூலம்ங்கிற 15 நூல்களை பற்றி சென்ற வாரம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இந்த வாரம் 16வது நூலான கைநிலை, 17 முதுமொழிக்காஞ்சி, 18வது நூல் ஏலாதி. இந்த 3 நூல்களை சிந்திச்சோம் அப்படின்னா இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் பற்றி நம்ம முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து அடுத்த பதிவுகளில் இன்னொரு சீரியஸ், அதாவது இன்னொரு சங்க இலக்கிய நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், இந்த மாதிரி சிறந்த நூல்களை எடுத்து ஒவ்வொரு நூலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வாரம் 16வது நூலான கைநிலைங்கிற நூல், அதை பற்றி முதல்ல சிந்திக்க இருக்கோம். இந்த கைநிலைங்கிற நூல் 18 கீழ்கணக்கு நூல்கள், அதாவது சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய ஒரு நூல். மொத்தம் இதில் 6 அகப்பொருள் நூல் இருக்குது. இதில் ஒரு சிறந்த நூல் தான் கைநிலைங்கிற நூல். இது வந்து 60 பாடல்களை கொண்டுள்ளது. 5 தமிழர் நிலத்திணை பற்றி சொன்னோம் இல்லைங்களா? குறிஞ்சி, முல்லம், மருதம், நெய்தல், பாலையில் இந்த 5 திணைகளை பற்றின 60 பாடல்களை கொண்டுள்ளதுனால தான் இதற்கு வந்து இந்த பெயர் வந்தது. கைனா ஒழுக்கம், நிலைனா தன்மை. ஒழுக்கத்தின் தன்மையை பற்றி 5 திணைகளில் வாழ்கிற மக்களின் ஒழுக்கத்தின் தன்மையை பற்றி கூறினதுனால இதுக்கு வந்து கைநிலைங்கிற பெயர் வந்தது. இதில் ஆசை, பாசம், ரசம், இடபம், உத்திரம் போன்ற வட சொல்கள்லாம் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. இதிலே நானும் நிறையா செய்யுள் பார்க்கும்போது இந்த ஆசை, பாசம்ங்கிறதெல்லாம் தூய தமிழ் சொற்கள் இல்லை, இருந்தாலும் வடமொழி சொற்களை சார்ந்து இதில் வந்து நிறைய சொற்கள் இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து குறிஞ்சி திணையை சார்ந்து 12 பாடல்களும், முல்லை திணையை சார்ந்து 3 பாடல்களும், மருதத்தை சார்ந்து 11 பாடல்கள், நெய்தலில் 12 பாடல்கள், பாலையில் 7 பாடல்கள், மொத்தம் 45 பாடல்கள் வந்து முழு வடிவில் கிடச்சிருக்குது. மீதி எல்லாமே செல் அரித்த வடிவத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பாடல்கள் வந்து சிதிலம் அடைஞ்சு தான் கிடச்சிது. இருந்தாலும் அதையெல்லாம் வந்து தமிழ் ஆராய்ச்சி கழகங்களாக எடுத்து அதையெல்லாம் ஓரளவுக்கு சீர்படுத்தி அதில் இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு அந்த செயல்களெல்லாம் காப்பாற்றி வச்சு இன்றளவும் நூலகத்தில் வந்து இதை சிறப்பாக வச்சுருக்காங்க. இதில் முக்கியமான செய்யுள் இது எல்லாமே நம்ம தமிழ் விக்கிபீடியா இந்த மாதிரி ஆன்லைன் இதுலையும் நம்ம பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி பார்த்துக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு இதை தழுவி எழுதப்பட்ட நூல் உரைகளையும் நாம் வாங்கி படிக்கிறதுனா படிக்க முடியும். இந்த நூலில் ஒவ்வொரு செய்யுள்லையும், அதாவது முல்லைத்திணை சார்ந்த நூல்கள், மருதம், நெய்தல் அப்படி ஒவ்வொரு திணையை சார்ந்து நிறையா பாடல்கள் இருக்குது. அதில் வந்து இப்போ மலை, ஒரு அரசனுடைய மலை நாடு எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குதுங்கிறக்கான ஒரு செய்யுள். வெந்த புனத்துக்கு வாசமுடைத்ததாக சந்தனம் ஏந்தி அறிவு கொட்டி தீரும் வஞ்ச மலைநாடன் வாரன் சொல் தோழி என் நெஞ்சம் நடுங்கி வரும் காடு வெந்து அதில் வாசம் வீசும்படி அப்படின்னு ஒரு செய்யுள் வந்து இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, காடு வந்து வெந்து அதில் வந்து வாசம் வந்ததுன்னா கூட, அதாவது காடு நெருக்கமான மரங்கள் சூழ்ந்திருந்தது அப்படின்னா அது ஒன்றோட ஒன்று உரசி காட்டு தீ பரவும் இல்லைங்களா? அப்படி சில சமயம் காட்டு தீயே பரவுனாலும் அதில் வந்து சந்தன மரங்கள் தான் அதிகம் வந்து அதில் தீயில பட்டு சந்தன வாசம் கமழ்ந்து வருமாமா. அந்த சந்தன வாசத்தோடு அதில் இருக்கிற அருவி நீர் பட்டு வர்றதுனால அந்த நீர் கூட சந்தன வாசம் கலந்த நீராக பாயுமா. அப்படிப்பட்ட வளம் பொருந்தி அந்த மலைநாட்டினுடைய மன்னன் வருவானா அல்லது வரமாட்டானான்னு அந்த தலைவி வந்து தோழியிடம் நெஞ்சம் நடுங்கி சொல்கிறாளா, எப்போ வந்து நான் தலைவனை பார்ப்பேன் அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோட தோழிகிட்ட சொல்கிற மாதிரி ஒரு பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு திணையிலையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். குறிஞ்சினா தலைவனும் தலைவியும் சேர்றது, மருதம்னா அவங்களுக்குள்ள சின்ன ஊடல் வருது, நெய்தல்னா போருக்காக பிரிஞ்சு போகிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு திணைக்கும் உண்டான வாழ்வியல் நடைமுறைகளை பற்றின பாடல்கள்லாம் இந்த கைநிலை பாடல்களில் இருக்குது. இந்த நூலை இயற்றியவர் வந்து புல்லங்காடனார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து இந்த நூலை எழுதியிருக்காரு. இது மிகச்சிறந்த ஒரு அறநெறி சார்ந்த, அதாவது அகப்பொருள் நூல் அப்படின்னு வந்து இதை சொல்கிறாங்க. இப்போ ஓரடிங்கும்போது திருக்குறள் எப்படி இரண்டு அடியில் மிகச்சிறந்த பொருளை விளக்குதோ அந்த மாதிரி ஒவ்வொரு அடியில் ஒவ்வொரு செய்யுள் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி 10 செய்யுள் சேர்ந்து சேர்ந்து ஒரு தொகுப்பாக வந்து 100 பாடல்களை வச்சுருக்காங்க. இதில் பார்த்தோன்னா சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, துவ்வா 10, அல்ல 10, இல்ல 10, பொய் 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10, இந்த மாதிரி ஒவ்வொரு 10க்கும் அந்த மாதிரி பெயர் வச்சு ஒவ்வொரு தொகுப்புலையும் 10 10 அறக்கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. மொத்தம் கூட்டினோன்னா 10 10 இன்ட்டு 10ங்கும்போது 100 தொகுப்பு வந்து இதில் இருக்குது. இதில் உதாரணத்துக்கு சிறந்த 10ல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தென்று ஒழுக்கம் உடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. காதலில் சிறந்தென்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தென்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தென்று வாய்மை உரைத்தல், இன்மையில் சிறந்தென்று மெய்ப்பிணி இல்லாமை, நலனுடைமையின் நாணுஞ் சிறந்தற்று அப்படின்னு இந்த மாதிரி சொல்கிறாங்க. இதில் முதல் 10ல் நான் 6 மட்டும் எடுத்திருக்கேன். அதாவது ஒவ்வொரு தொகுப்புலையும் முதல் வரி வந்து ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படிங்கும்போது இந்த மண்ணுலகத்தில் வாழ்கிற மக்களுக்கெல்லாம் சிறந்த கருத்துக்களை சொல்கிறோங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு அந்த ஓரடி செய்யுள் ஆரம்பிக்கும் போதெல்லாம் இந்த வரியால் ஆரம்பிக்குது. அடுத்தது பார்த்தோன்னா ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை அப்படின்னா ஒருத்தன் வந்து எவ்வளோ பெரிய மிகச்சிறந்த கல்வியை கற்றவனாக இருந்தாலும் ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அந்த கல்வி கூட அவனுக்கு பயனளிக்காது அப்படிங்கிற வகையில் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. கற்ற கல்வியை விட ஒருவனுக்கு சிறந்தது வந்து உயிரை விட மேலானது என்னன்னா ஒழுக்கம். அதுதான் வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒழுக்கம்தான் மிகச்சிறந்த வந்து வாழ்வியல் நடைமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். இப்போ ஒருத்தவங்க மேலே ஒரு அன்பு பாசம் இருக்குது அப்படின்னா அந்த காதலில் அவங்க கூட இருக்கிற அந்த உணர்வுகளை விட கண்ணஞ்சப்படுதல்னா ஒருத்தவங்க நெஞ்சம் வந்து துன்பத்தில் இருக்கும்போது, ஒரு மனிதன் துன்பத்தில் இருக்கும்போது அவங்க கூட எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கணும். காதல்னா அன்புங்கிறது இன்பத்தில் மட்டும் இல்லாமல் அவங்க துன்பப்படும் போது கூட இருந்து காக்கிறதான் உண்மையான அன்பு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேதையில் சிறந்தன்று கற்றது மறாமை. அதாவது எப்படிப்பட்ட மேதையாக இருந்தாலும் கற்றதை மறவாமல் கற்றபடி வாழ்கிறதான் ஒரு மேதைக்கு சிறந்த அழகுன்னு சொல்கிறாங்க. வன்மையில் சிறந்தது வாய்மையுடைமை அப்படின்னா ஒரு மனிதனுடைய வன்மை, அதாவது அவங்ககிட்ட இருக்கிற வலிமையே என்ன அப்படின்னா வாய்மையுடன் நடந்துக்கிறது தான். இளமையின் வந்து மெய்ப்பினி இன்மை அப்படிங்கிறது இளமையில வந்து அந்த வாழும் காலத்தை நல்லா ரசித்து இளமை பருவத்தை வந்து நல்லபடியாக வாழணும்னா உடல்ல நோய் இருக்கக்கூடாது அப்படின்னா இளமையாக ஒருத்தன் இருக்கிறத விட நோய் இல்லாமல் இருக்கிறது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நலனுடைமையின் சிறந்தது நாணும் சிறந்தற்று அப்படின்னா ஒருத்தன் நல்லா வளமாக வாழ்கிறோம் அப்படின்னா எப்படி வாழணும், எந்த இடத்துல எப்படி நானும் சிறந்தற்று அப்படின்னா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு பழி பாவங்களுக்கு அச்சப்பட்டு வாழணும். நான் நலமாக இருக்கிறேங்கிறதுக்காக என்ன பழி பாவங்களை வேணால் செய்யலான்னு இல்லாமல் பழி பாவங்களுக்கு அஞ்சி ஒரு மனிதன் வாழணும் அப்படிங்கிற மாதிரி அறநெறி கருத்துக்களை வந்து இந்த நூல் வந்து எடுத்து சொல்லுது. இந்த மாதிரி நிறைய வரிகளில் சொல்லாமல் ஒரு வரியில் சொன்னாலும் எளிமையாக மனிதர்களுக்கு புரிகிற வகையில் 100 வரிகளில் இந்த தொகுப்பு வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா 18வது நூலான ஏலாதி. இதுவும் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. தமிழில் மிகச்சிறந்த நீதி நூலாக இது போற்றப்படுது. ஏலாதி சமண சமய முனிவர் கணித மேதாவியார் அவரால் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து திணைமாலை 150ங்கிற இன்னொரு நூலையும் இயற்றியிருக்காரு. இந்த ஏலாதியில் மொத்தம் 81 பாடல்கள் வந்து கிடைச்சிருக்குது. பெயர் காரணம் வந்து ஏலத்தை முதலாக கொண்ட லவங்கம், சிறுநாகப்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய 6 பொருட்களையும் சேர்த்து ஏலக்காயோட சேர்த்துனா 7 பொருட்கள். இதை பயன்படுத்தி தான் ஏலாதிங்கிற ஒரு மருந்து சூரணத்தை வந்து அந்த காலங்களில் கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. அந்த சூரணம் வந்து மனித உடலுக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடியதாகவும், நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடியதாகவும், செரிமான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியதாகவும், உடல் சூட்டை தணிக்கிறதாகவும், தோல் நோய்கள் போன்ற நிறைய நோய்களுக்கு வந்து இந்த ஏலாதிங்கிற வந்து அதை எப்படி சொல்கிறாங்கன்னா சூரணம்னு சொல்கிறாங்க. அதை வந்து பயன்படுத்தி நிறைய மக்கள் வந்து நோயிலிருந்து விடுபட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ எப்படி அந்த ஏலாதிங்கிற சூரணம் மனிதனுடைய உடல் நோய்களை போக்குச்சோ, அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு பாடலையும் 6 கருப்பொருள் கொண்ட ஒவ்வொரு செய்யுளும் மனிதனுடைய மனநோய்க்கும் மனிதனுடைய வாழ்வியல் முறைக்கும் அவங்ககிட்ட இருக்கிற நோய்களை தீர்த்து மனிதனை நல்வழிக்கு கொண்டு வருது. அறியாமைங்கிற நோயை தீர்த்து மனிதனுக்கு நல்வழி காட்டுறதுனால இந்த நூலுக்கு வந்து ஏலாதிங்கிற பெயர் வந்து சூட்டுனாங்க. இந்த மாதிரி எல்லா சங்க இலக்கிய நூல்களுக்கும் 18 மேற்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள் எல்லா நூல்களுக்குமே நம்மளுக்கு வந்து செய்யுள் புரியல அப்படின்னா அதுக்கு நிறைய ஆசிரியர்கள் பின்னாடி வந்த ஆசிரியர்கள் நிறைய உரை நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க. அதில் எடுத்து கூட நம்ம பிடிச்ச செய்யுளை பார்த்து அதுக்கான பொருளை வந்து நம்ம தேடிக்கலாம். எல்லாத்துக்குமே அந்த இலக்கண இலக்கிய தமிழ் வந்து படிக்க வருது, ஆனால் அதனுடைய பொருள் நிறைய வார்த்தைகளுக்கு பொருள் தெரியல அப்படின்னா நம்ம அதில் பார்த்துக்கலாம். இன்றளவும் தஞ்சாவூரில் இருக்கிற சரஸ்வதி மகாலில் நிறைய ஓலைச்சுவடிகளை பாதுகாத்து வச்சு தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து அதை பாதுகாத்து வச்சு தமிழ் ஆராய்ச்சி கழகம் மூலமாக நிறைய பாடல்களை இன்றளவும் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிறாங்க. இது நம்ம தமிழ்நாடு நம்ம நாட்டுக்கு தெரிஞ்சதை விட வெளிநாட்டு நண்பர்கள் நிறையா பேர் இந்த செயல்களை எடுத்து ஒவ்வொரு நூல்களையும் எடுத்து நிறைய ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கு நிறைய மொழி தெரிஞ்சவங்கெல்லாம் நம்ம தமிழ் நூல்களை வந்து நிறைய மொழிகளில் மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு ஆராய்ச்சியாக பண்ணி கூட இதில் அவ்வளோ வியப்பு இருக்குது, அவ்வளோ நல்ல கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத உலக மக்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இவ்வளோ சிறப்புகள் பொருந்தியது தான் தமிழ் இலக்கண இலக்கிய நூல்கள். இதுக்கு எல்லாமே அதுக்கு பின்னாடி தோன்றின அத்தனை நூல்களுக்கும் மூலாதாரமாக இருந்தது தான் இந்த இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த அகத்தியம், தொல்காப்பியம் ஆகட்டும், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற 18 மேல்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே இலக்கண இலக்கியத்துக்கு அடிப்படை நூல்களாக அமைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் நிறையா நூல்கள் வந்து சங்கம் மருவிய காலத்துக்கு பின்னாடி வந்த நிறைய முனிவர்களாலையும் மகான்களாலையும் புலவர்களாலையும் எழுதப்பட்ட நூல் நிறைய வடிவத்தில் இருக்குது. அதாவது சித்த மருத்துவம் சார்ந்தோ ஒவ்வொரு துறையை சார்ந்து நிறைய நூல்கள் எழுதப்பட்டிருக்கு. இன்னும் சிறந்த நூல்களை ஒரு கோர்வையாக எடுத்து அந்தந்த தொகுப்புக்கு கீழே இருக்கிற நிறையா நூல்களை இன்னும் பின்னாடி வர காலங்கள் அடுத்த வாரத்திலேருந்து சிந்திக்க இருக்கிறோம். இந்த சங்க இலக்கியம் தானே, இதில் என்ன சொல்ல போகிறாங்க, இது வந்து ஒரு எப்படின்னா ஒரு ஜாலியான விஷயம் இல்லை, ஒரு போர் அடிக்கிறது தானேன்னு நினைக்காம இதையும் நிறைய அன்பர்கள் கேட்டு இதில் இருக்கிற விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே பயன்பெற்று இருக்காங்க. இதில் ஒரு கருத்தாவது ஒருத்தருக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தது, எல்லாத்துக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கும், மறந்த விஷயங்களை நினைவூட்டுற வகையில் இருந்திருக்கும். இது நிறைய பேர் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இதை இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து கேட்டு உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கேட்ட அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் வரும் வாரங்களில் இன்னும் சிறந்த நிறைய இலக்கண இலக்கிய நூல்களை பற்றி எடுத்து நம்ம சிந்திக்க இருக்கின்றோம். ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இத்த அத்தனை கருத்துக்களும் வேதாத்திரியத்திலும் உள்ளது, வேதாத்திரிய கருத்துக்களும் அத்தனை சங்க இலக்கியங்களிலும் நிறைந்துள்ளதுங்கிறதுக்கு இந்த ஒவ்வொரு நூல்லையும் நிறைய சான்றுகள் வந்து நம்ம பார்த்தோம். இனி வர காலங்களையும் ஒவ்வொரு சங்க இலக்கிய நூல்களையும் நம்ம எடுத்து அதுலேயும் நம்ம வேதாத்திரியம் வந்து எந்த அளவுக்கு வந்து நிறைய சாராம்சம் நிறைஞ்சிருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இதுவரையும் செவிமடுத்து கேட்ட அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றிகளும். வாழ்.